உனக்கு பிரபஞ்சம் சொல்றது என்ன? இப்ப இந்த நேரம் உன் வாழ்க்கையை மாற்றிக் கொள்ள ஒரு புதிய தொடக்கம். உன் மனசுக்கு அமைதி தர, உன் ஆன்மாவுக்கு சக்தி தர பிரபஞ்சத்தின் நல்ல அதிர்வுகளை இப்போ வரவேற்கிறாய். தயாராயிரு, நல்லது உன்கிடம் வருது. உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சக்தியும் பிரபஞ்சத்தில் ஏற்கனவே உனக்காக தயார். நீ நம்பினால் அது உன்கிடம் ஓடி வந்து சேரும். நீ அனுப்பும் நன்றி அதிர்வுகள் அதே மாதிரி நன்மையை உன்கிடம் திரும்ப அனுப்பும். நீ இன்றைக்கு நல்லதை நினைத்தால் நல்லது நாளை உன்னோட கதவை தட்டும். உன் மனசு காமா இருந்தால் வாழ்க்கை தானாக கிளியர் ஆகும். உன் ஆற்றல் உன்னோட சக்தி. அதை பாதுகாத்தா நீ வேண்டற வாழ்க்கையை உருவாக்கலாம். ஒவ்வொரு சுமையும் தற்காலிகம், ஒவ்வொரு காயமும் குணமாகும். இது கூட கடந்து போகும். உன்னை நம்பு, உன் பயணத்தை நம்பு. அது மெதுவாக இருந்தாலும் நீ சரியான பாதையிலேயே இருக்கிறாய். பிரபஞ்சம் எப்பொழுதும் உன் பக்கம்தான் இருக்கிறது. உனக்காக வாய்ப்புகளையும் உனக்காக மனிதர்களையும் உனக்காக சரியான தருணங்களையும் சேர்த்து கொண்டிருக்கும். இப்போ நீ அனுப்பும் நல்ல எண்ணம் ஒரு விதையாக பிரபஞ்சத்தில் விழுகிறது. அது நாளைக்கு ஒரு நல்ல பலனாக முளைக்கும். பேராசை இல்லை, அழுத்தம் இல்லை, அமைதியாக இரு. நீ டிசர்வ் செங்கிற வாழ்க்கை உன்கிடம் வருது. நன்றி சொல்லு. நன்றி சொல்றவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறாங்க, நல்ல மனிதர்களை ஈர்க்கிறாங்க, சரியான வாய்ப்புகளை ஈர்க்கிறாங்க. உன் மனசு தூய்மையான எண்ணங்களால் நிரம்பும் போது உன் வாழ்க்கை அதே மாதிரி ஒளி வீசும். புதிய நாள், புதிய அதிர்ஷ்டம், புதிய சக்தி, புதிய வாய்ப்பு. உன்னை நீ மதிச்சா உலகமும் உன்னை மதிக்கும். உன்னை நீ நேசிச்சா பிரபஞ்சமும் உன்னை ஆசீர்வதிக்கும். நீ நல்லவன்னு நினைச்சா நல்லது உன்னை தேடி வரும். இப்போ ஒரு ஆழ்ந்த மூச்சு விடு. அமைதி உள்ள நுழையும். இன்னொரு ஆழ்ந்த மூச்சு விடு. எல்லா நெகட்டிவும் வெளியேறும். நீ ஒரு சக்தி, நீ ஒரு அதிர்வான ஆற்றல். அந்த ஆற்றலினு நல்லதை மட்டுமே ஈர்க்குது. நீயும் உன் வாழ்க்கையும் இனிமேலும் ஒளி, அமைதி, நன்மை, அதிர்ஷ்டம் இவையால் நிரம்பட்டும். நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும். இந்த நேர்மறை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மன நிம்மதி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.